Welcome to face mask. இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மகனை வந்து வாரிசாக கொண்டு வர்றதுக்கான முயற்சியை ஈடுபட்டிருக்காரு. சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்கள அதிமுகவில் இணைக்கலை பட்சத்தில் இந்த வருடத்தில் வந்து கடைசி மாதம் வந்து பொதுக்குழு கூட்டி நிறைய முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே தன் பக்கம் இழுத்து எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டு கட்சியை கைப்பற்றலாம்ன்ற ஒரு முடிவுக்கு சசிகலா வந்துட்டு அதான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வேலுமணி மேலே பார்த்திங்கன்னா ஊழல் வழக்கு, இதுக்கு முக்கியமான காரணம் திமுக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படியே விட்டு வைக்கக்கூடாது. ஸோ அதிமுக அடுத்த தேர்தல் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஜெயிக்கக்கூடாது. ஸோ அவங்கள அடக்கி ஆளணும் அப்படின்றதுக்காண்டி பார்த்திங்கன்னா அவர் மேலேயும் வழக்கு. ஸோ இவ்வளோ நாள் இல்லை, இப்போ இந்த வழக்கு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா இந்த நெருக்கடி வருமா கேட்டிங்கன்னா நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் திமுக எதிர்த்து பேசினா தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கைது கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை வேலுமணி மாட்டின வழக்கு வந்து சீரியஸாக சீரியஸாக இல்லைன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊழல் வழக்கு பார்த்திங்கன்னா சீரியஸான கேஸ். ஏன்னா வந்து அரசியல்வாதிகள் வந்து இந்த ஊழல் வழக்கில் மாட்டுறது பெரிய விஷயமே கிடையாது, அவங்க எல்லாத்தையும் தாங்க முடியும். ஆனால் இந்த பதினோரு பேர் வேலுமணியோட பார்த்திங்கன்னா பதினோரு பதினோரு ஊழியர்களும், அதாவது சென்னையில் இருக்க சில இன்ஜினியர்கள், அந்த கார்பரேஷனில் ஸ்மார்ட் சிட்டியில் வேலை பார்த்துருப்பாங்கள அந்த இன்ஜினியர்கள், அந்த அந்த ஊழியர்கள்லாம் தாங்க மாட்டாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் ஊழியர்களை பார்த்திங்கன்னா எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வேலுமணிக்கு மேலும் சிக்கல் தான் கேட்டிங்கன்னா சிக்கல் தான். அதே மாதிரி தான் இந்த வழக்குலையும் விஜயபாஸ்கர் இந்த குட்கா வழக்குலையும் பார்த்திங்கன்னா அதிகாரிகள்னால தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் வந்து பி வி ராமண்ணா, விஜயபாஸ்கர்லாம் சந்திச்சுட்டு வர்றாங்க. இப்போ அதிமுகவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு சிக்கலும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஓபிஎஸ் பொதுக்குழு வழக்கு ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து இந்த தேர்தல் வழக்கு போட்டிருந்தார்ல, நவாஸ்கனி ஜெயிச்சிருந்தார்ல ராமநாதபுரத்தில், அதில் பார்த்திங்கன்னா தேர்தலில் வந்து இந்த பிரமாண பத்திரம் தவறான தகவல், அதாவது சொத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த முன்ன பின்ன கொடுக்குறது அந்த மாதிரி சில கொடுத்துருக்கதா வந்து வழக்கு தொடர்ந்துருந்தார், ஓபிஎஸ் தான் தொடர்ந்துருந்தார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் கொடுக்கணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா சென்னை ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு கேட்பீங்க. வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் வழக்கில் முழுமையாக பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்த்தா இப்போ நவாஸ்கனி ஜெயிச்சதில் பெரிய லெவலில் மாற்றம் இருக்கான்னு சொல்கிறாங்க. பட்டு என்ன மாற்றம் வேணாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பிரமாண பத்திரம் தவறான தகவல் கொடுத்தா கண்டிப்பாக வந்து எம்பி பதவி இழக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். குறிப்பிட்ட வருடம் பார்த்திங்கன்னா போட்டியிட முடியாத சூழ்நிலை உருவாயிரும். ஸோ இப்படி ஏகப்பட்ட பேர் மேலே வழக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மேலே கூட இந்த வழக்கு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த வழக்கு பார்த்திங்கன்னா சந்தித்து மிகப்பெரிய சிக்கல் ஆச்சுன்னா அவரோட எதிர்க்கட்சி தலைவர் பதவி, எம்எல்ஏ பதவி ஒரு சில குறிப்பிட்ட வருடங்களுக்கு போட்டியிட முடியாது. ஸோ அந்த மாதிரி வழக்கு தான் பார்த்திங்கன்னா இப்போ நவாஸ்கனி மேலே ஒரு மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி ஓபிஎஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ ஓபிஎஸ் ஜெயிப்பார் ஜெயிக்காது மறுபக்கம். ஸோ இன்னொரு விஷயமா பார்த்தீங்கன்னா பொதுக்குழு வழக்கு. இந்த பொதுக்குழு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி மனுவில் இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்குது. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழுவை பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை கும்பலை கூட்டி தன்னோட செல்வாக்கை காமிச்சிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து கைக்குள்ளே கொண்டு வர முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அடுத்த தனக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வாரிசாக வந்து தன்னோட மகனை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் வந்து தீவிரமாக இறங்கிட்டார். அதனால தான் முன்னாள் அமைச்சர்கள் மிகப்பெரிய அதிருப்தி. ஏன்னா வந்து கட்சிக்காண்டி உழைச்சவங்களை கொண்டு வராமல் தன்னோட மகனை திமுக மாதிரி கொண்டு வர்றாரு மாதிரி இப்போ எல்லாருமே விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டார். எல்லாருமே முன்னாள் அமைச்சர்கள்லாம் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவர் என்ன கணக்கில் சொல்கிறார், நான் படிப்படியாக வந்தேன்னு சொல்லிட்டு இவரும் வாரிசாக தான் கொண்டு வர்றாரு, அந்த ஒரு அதிருப்தி இருக்குது. அந்த வாரிசை கொண்டு வரும் பட்சத்தில் வந்து சசிகலா கை தான் ஓங்கும், எடப்பாடி பழனிசாமியெல்லாம் டம்மி ஆக்கி விட்டு போயிடுவாங்க எல்லா முன்னாள் அமைச்சருக்கும். அதே மாதிரி இப்போ வேலுமணி ஊழல் வழக்கு, அந்த வழக்கு பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து தங்கமணி, அடுத்து பார்த்திங்கன்னா வரிசையாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா திமுக எதிர்த்து பார்த்திங்கன்னா போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. கும்பலை சேர்க்கக்கூடாது, அந்த கண்ட்ரோல் கொண்டு வர்றது தான். இப்போ பாஜக வரலாம். பாஜக மாநிலத்தில் பார்த்திங்கன்னா அண்ணாமலையால் நீக்கப்பட்டவங்க, ஒதுக்க வைக்கப்பட்டவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா எச் ராஜா விரைந்து இணைச்சிட்டே வர்றாரு, மெதுவாக பேசிட்டு வர்றாரு. இப்போ அண்ணாமலையை பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஸோ அவரை வந்து பார்க்குறதுக்கு கடிதம்ன்றாங்க, ரொம்ப வந்து கஷ்டம் அவரை பார்க்குறதுக்கு. அப்பாயின்மெண்ட்டு தெரிஞ்சவங்கள வச்சு தான் மூவ் பண்ணணும். எச் ராஜா என்ன பண்ணிட்டாருன்னா, வர்றவங்களெல்லாம் விடுங்கப்பா, எல்லாரையும் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், என்னென்ன குறைகள்னு கேட்க ஆரம்பிச்சார். ஸோ இது எச் ராஜா பண்ணுற வேகமாக குறுகிய காலகட்டத்திலே பார்த்திங்கன்னா வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதான் எச் ராஜா பார்த்திங்கன்னா அண்ணாமலையுடைய பதவியை டார்கெட் அடிச்சிட்டாரு, அவருக்கு கொடுத்த சான்ஸை பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பயன்படுத்திட்டு வரான்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீக்கப்பட்ட கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க, ஓரம் கட்டப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டார். இப்போ இதுதான் பார்த்திங்கன்னா எல்லாருமே உற்சாகமாயிட்டாங்க. அண்ணாமலை இங்கே ஸ்டடீஸ் போயிருக்காருல்ல லண்டனுக்கு, பாதியில் விட்டுட்டு வந்துடலாமான்ற எண்ணத்துக்கே வந்துட்டாராம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எச் ராஜாவோட வேகம் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலையோட கை ஓங்கலன்னு சொல்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லலாம். எச் ராஜா கூட ஒரு ரீசெண்டாக சொல்லியிருந்தார், மாநில தலைமை பார்த்திங்கன்னா இந்த கூட்டணி விஷயத்தில் வந்து முடிவெடுக்கக்கூடாது, தேசிய தலைமை தான் எடுக்கும் அப்படின்றத. இது அமித்ஷாவும் பார்த்திங்கன்னா எச் ராட்ட எச் ராஜாட்ட சொன்னதாக வந்து ஒரு பரவலான தகவல். ஆனால் அந்த உறுதிப்படுத்தும் விதத்தில் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருந்தாங்க, மாநில தலைவர் பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்க முடியாது இந்த கூட்டணி விஷயமா, டெல்லி மேலிடம் பாஜக மேலிடம் தான் பார்த்திங்கன்னா முடிவெடுக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஒப்பீனியன் கேட்பாங்க தலைவர்கிட்ட, மாநில தலைவர்ன்ற முறையில் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த டிசிஷன் பார்த்திங்கன்னா மேலே இருக்கவங்க தான் எடுப்பாங்கன்ற மாதிரி வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. இது ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு ஒரு பின்னடைவு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு மாதமே வலுக்கட்டாயமாக தான் போயிருக்காரான்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிச்சு. அண்ணாமலையோட செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் யாருக்குமே பிடிக்கல. அதே மாதிரி இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அதிருப்தியில் இருந்தாங்க, அவங்களுக்கு எந்த பதவியும் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தென் சென்னை நின்றுருந்தாங்கல்ல எம்பி எலெக்ஷனில், அதோட பொறுப்பாளரை இப்போ வந்து நியமிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் ஒரு அதிருப்தியில் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அந்த அதிருப்தி உள்ளவங்களுக்கெல்லாம் புதிய புதிய பதவிகள் பார்த்திங்கன்னா போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி விஷயம் வெளியிட்டிருக்கு. அதே மாதிரி வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமையறதுக்கான ஒரு அச்சாரமாக பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வேகமாக பண்ணிட்டு வராங்க எச் ராஜா தரப்பு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்லிட்டாங்க, இருபத்தி நாலையும் இருபத்தாறுலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டேன், இப்போ கூட்டணி சொன்னால் சலசலப்பு ஏற்படுத்தும், தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நான் கூட்டணி விஷயமாக அதிகாரப்பூர்வமாக பாஜகவோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுனதாக சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நடக்கும் தெரியல. ஏன்னா கூட்டணி உறுதியாக நடக்குன்றாங்க. ஏன்னா சசிகலா இப்போ வேகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம், பாஜக என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களோட கூட்டணி வைங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை தேவையில்லை பண்ணி தரோன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன டிமாண்ட் வைப்பார், ஓபிஎஸ்ஸை வந்து இணைக்க மாட்டேன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சசிகலாக்கா இணை இணைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கும் பாஜக பார்த்திங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஓபிஎஸ்ஸை பொருளாளர் நான் அவைத்தலைவராக போடுங்க, அவர் வந்து உங்களுக்கு சிக்கலை கொடுக்க மாட்டார், நாங்கள் சொல்கிறோம், சசிகலாவும் இணைச்சிக்கோங்க, அப்போ தான் பார்த்திங்கன்னா ஓட்டு பிரியாமல் நம்ம ஜெயிக்க முடியுன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி எதை நம்பி இறங்குறாருன்னா, டெல்லி சொல்கிறாங்க, ஸோ டெல்லி நம்பிக்கை ஊட்டும் வகையை சொல்கிறாங்க, டெல்லியை மீறி வந்து ஓபிஎஸ் சசிகலா வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, பட்டு டெல்லி சொல்கிறதெல்லாம் நடக்குன்ற மாதிரி சொல்லவே முடியாது. சசிகலா வந்து அவங்களுக்கு ஒன்று சான்ஸ் கிடச்சுன்னா கட்சியை கைப்பற்றி டெல்லியோட சுமூகம் போயிடுவாங்க. அவங்களுக்கு சுமூகமாக போகணும், அவ்வளோதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் இருக்க மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்தால் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அந்த ஒரு எண்ணத்தில். இப்போ ஜெயலலிதா அவங்க முதலமைச்சர் இருக்கும்போது எல்லாருமே வந்து முன்னாள் அமைச்சராக இருந்தாங்கல்ல அதிமுகவில், அவங்க ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது. எந்த ஊழல் ஏதாவது பிரச்சனைன்னா ஜெயலலிதா அவங்க தூக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியில் ஃப்ரீயாக விட்டார். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியோட தலைமை எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க. இன்னொரு சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சரும் கூட்டணி விரும்புகிறாங்க. ஸோ மொத்தம் பார்த்திங்கன்னா ராஜ்யசபாவில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசுல பலத்தில் பார்த்திங்கன்னா பாஜக இப்போ இருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி பதிமூணு இடங்கள் இருந்துச்சு. இப்போ இந்த நியமிக்கப்பட்ட ஒரு சில எம்பிக்கள்னால அந்த குறிப்பிட்ட மெஜாரிட்டியோட கூட்டிட்டாங்க. நூற்றி பதினேழு இருந்தால் போதும் மெஜாரிட்டி, பட் நூற்றி பத்தொம்போதாக இருக்காங்க. இப்போ வந்து பாஜகவுக்கு இதெல்லாம் என்ன சாதகம் பார்த்திங்கன்னா, ஒரு சில இந்த நம்மளுக்கு தெரியும் சிறுபான்மையோட ஒரு சில இந்த சட்டங்களை ஏற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள் தயவு தேவைப்படுது. ஸோ அது பாஜக பார்த்திங்கன்னா கெஞ்சுற ஒரு சூழ்நிலை உருவாயிருது. இப்போ வகுப்பு வாரிய சட்டம் அதை கொண்டு வரதுக்கு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல் முன்னாடி இருக்கும்போது, இப்போ அங்கே ராஜ்யசபாவில் பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியாக இருக்கனால யார் தெய்வம் தேவையில்லை. இப்போ சட்டத்தை பார்த்திங்கன்னா இந்த சிறுபான்மை சம்மந்தப்பட்ட இந்த வகுப்பு வாரிய சட்டம் ஒரு சில சட்டங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் வேகமாக நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுகன்ற ஒரு கட்சி பாஜகவோட தயவு எதிர்பார்த்து தான் இருக்குன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சுன்ற மாதிரி தான் வெளியாயிருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.